வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்ப்பது ரயில்வே ஆட்சேர்ப்பு வாரியம், அதாவது R R B paramedical staff recruitment இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வேலைவாய்ப்பு பற்றிய தகவல்கள். ஆட்சேர்ப்பு செய்யும் துறை ரயில்வே துறை. மொத்த காலியிடங்கள் நானூற்று முப்பத்தி நான்கு. பணியிடங்கள் மற்றும் காலியிட விவரங்கள். நர்சிங் சூப்பரிண்டென்ட் இருபத் இருநூற்று எழுபத்தி இரண்டு, டயாலிசிஸ் டெக்னீஷியன் நான்கு, ஹெல்த் அண்ட் மலேரியா இன்ஸ்பெக்டர் முப்பத்தி நான்கு, ஃபார்மசிஸ்ட் நூற்றி ஐந்து, ரேடியோகிராஃபர் எக்ஸ்ரே டெக்னீஷியன் நான்கு, இசிஜி டெக்னீஷியன் நான்கு, லெபார்டரி அசிஸ்டன்ட்ஸ் பன்னிரெண்டு. கல்வி தகுதி: நர்சிங் சூப்பரிண்டென்ட் ரெஜிஸ்டர்டு நர்ஸ் மற்றும் மிட்வைஃப் சான்றிதழுடன் மூன்று ஆண்டுகள் ஜெனரல் நர்சிங் அண்ட் மிட்வைஃபரி பாடநெறி முடித்திருக்க வேண்டும் அல்லது பிஎஸ்சி நர்சிங் முடித்திருக்கலாம். டயாலிசிஸ் டெக்னீஷியன் பிஎஸ்சி முடித்த பிறகு டிப்ளமோ இன் ஹெய்மோடயாலிசிஸ் அல்லது ஹெய்மோடயாலிசிஸ் துறையில் இரண்டு ஆண்டுகள் அனுபவம் இருக்க வேண்டும். Health and malaria inspector B S C chemistry முக்கிய பாடமாக இருக்க வேண்டும். அதனுடன் one year diploma in health and sanitary inspector அல்லது one year national trade certificate இருக்க வேண்டும். ஃபார்மசிஸ்ட் பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்து டிப்ளமோ இன் ஃபார்மசி அல்லது பி ஃபார்ம் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். ரேடியோகிராஃபர் எக்ஸ்ரே டெக்னீஷியன் பன்னிரெண்டாம் வகுப்பு ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியுடன் முடித்து radiology, X-ray technician, radio diagnosis technology ஆகிய துறைகளில் இரண்டு ஆண்டு டிப்ளமோ இருக்க வேண்டும். இசிஜி டெக்னீஷியன் பன்னிரெண்டாம் வகுப்பு அல்லது பிஎஸ்சி முடித்து இசிஜி லெபார்டரி டெக்னாலஜி, கார்டியாலஜி தொடர்பான சர்டிஃபிகேட் அல்லது டிப்ளமோ அல்லது டிகிரி இருக்க வேண்டும். லெபார்டரி அசிஸ்டன்ட் பன்னிரெண்டாம் வகுப்பு சயின்ஸ் உடன் முடித்து diploma in medical lab technology அல்லது அதற்கு இணையான சான்றிதழ் இருக்க வேண்டும். வயது வரம்பு: நர்சிங் சூப்பரிண்டென்ட் இருபது முதல் நாற்பத்தி மூன்று ஆண்டுகள் வரை, டயாலிசிஸ் டெக்னீஷியன் இருபது முதல் முப்பத்தி ஆறு ஆண்டுகள் வரை, ஹெல்த் அண்ட் மலேரியா இன்ஸ்பெக்டர் பதினெட்டு முதல் முப்பத்தி ஆறு ஆண்டுகள் வரை, ஃபார்மசிஸ்ட் இருபது முதல் முப்பத்தி எட்டு ஆண்டுகள் வரை, ரேடியோகிராஃபர் எக்ஸ்ரே டெக்னீஷியன் பத்தொன்பது முதல் முப்பத்தி ஆறு ஆண்டுகள் வரை, இசிஜி டெக்னீஷியன் பதினெட்டு முதல் முப்பத்தி ஆறு ஆண்டுகள் வரை, லெபார்டரி அசிஸ்டன்ட் பதினெட்டு முதல் முப்பத்தி ஆறு ஆண்டுகள் வரை. சம்பளம்: நர்சிங் சூப்பரிண்டென்ட் ரூபாய் நாற்பத்து நான்காயிரத்து தொள்ளாயிரம், டயாலிசிஸ் டெக்னீஷியன் ரூபாய் முப்பத்தி ஐந்தாயிரத்து நானூறு, ஹெல்த் அண்ட் மலேரியா இன்ஸ்பெக்டர் ரூபாய் முப்பத்தைந்தாயிரத்து நானூறு, ஃபார்மசிஸ்ட் ரூபாய் இருபத்தி ஒன்பதாயிரத்து இருநூறு, ரேடியோகிராஃபர் எக்ஸ்ரே டெக்னீஷியன் ரூபாய் இருபத்தி ஒன்பதாயிரத்து இருநூறு, இசிஜி டெக்னீஷியன் ரூபாய் இருபத்தொன்பதாயிரத்தி ஐநூறு, லெபார்டரி அசிஸ்டன்ட் ரூபாய் இருபத்தி ஓராயிரத்து எழுநூறு. தேர்வு முறை: கணினி அடிப்படையிலான தேர்வு, ஆவண சரிபார்ப்பு மற்றும் மருத்துவ பரிசோதனை ஆகிய மூன்று நிலைகளில் நடைபெறும். விண்ணப்ப கட்டணம்: எஸ்சி, எஸ்சி, முன்னாள் இராணுவ இராணுவத்தினர், பெண்கள், திருநங்கைகள், சிறுபான்மையினர் மற்றும் பொருளாதார ரீதியாக பின்தங்கியோர் ஆகியவர்களுக்கு ரூபாய் இருநூற்று ஐம்பது. தேர்வு எழுதிய பிறகு முழு கட்டணமும் திரும்பி வழங்கப்படும். மற்ற அனைத்து பிரிவினர்களுக்கும் ரூபாய் ஐநூறு தேர்வு கட்டணம். தேர்வு எழுதிய பிறகு ரூபாய் நானூறு திருப்பி வழங்கப்படும். கட்டணம் செலுத்தும் முறை ஆன்லைன். விண்ணப்பிக்கும் கடைசி நாள் செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. விண்ணப்பி விண்ணப்பிக்கும் முறை: தகுதியானவர்கள் செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதிக்குள் R R B அதிகாரப்பூர்வ இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கலாம். முதலில் ரெஜிஸ்டர் செய்து கொண்டு தேவையான ஆவணங்களை இணைத்து ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். அதிகாரப்பூர்வ அறிவிப்பு பிடிஎஃப், ஆன்லைன் விண்ணப்பிக்க லிங்க், அதிகாரப்பூர்வ இணையதளம் ஆகியவை வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இணைத்துள்ளோம்.